இந்த மலை உனக்கானதா? இந்த மண் உனக்கானதா? இந்த பூமி உனக்கானதா? மலைகளின் மாடு. நான் நீங்க கும்பிடுகிற சாமிக்கு அரசியல் செய்ய வந்தவன் அல்ல. நான் நீங்கள் வாழுகிற பூமியை காப்பாற்ற அரசியல் செய்ய வந்தவன். இந்த பூமி உனது அல்ல. பல லட்சக்கணக்கான உயிரினங்களின் சொத்து. உனக்கு பேச தெரியுது, பேசுற. மற்றவர்களுக்கு பேச தெரியல. அதுக்காக சேர்த்து இந்த மகன் பேசுறேன்.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட.